நமஸ்காரம், welcome to Mookambika Bhakti channel. இன்னைக்கான தலைப்பு என்னன்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்களோட பகிர்ந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்த வீடியோ கொஞ்சம் நம்ம போடாமல் லேட் பண்ணிட்டோம். அதுக்கான காரணம் நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்ம சேனலை பார்த்துட்டு என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டிருந்தார். நீங்கள் வீடியோஸில் ரொம்ப அருமையாக போடுறீர்கள், அது நாங்கள் வந்து ஒரு பாடசாலை ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், அங்கே வந்து நீங்கள் அம்பாளை பற்றி பேசினா எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு அவர் கேட்டிருந்ததுனால அவர் வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் அவருடைய பாடசாலைக்கே வந்து அம்பாளை பற்றின வீடியோ எடுக்கிறோம். இதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னு கேட்டிங்கன்னா, பாடசாலைக்கு மூகாம்பிகை வேத சிவாகம பாடசாலைன்னு பேரை வச்சிருக்காரு அவர். என்ன ஒரு அம்பாள் மேலே பக்தி பார்த்தேலா? சங்கராச்சாரியார்கிட்ட கேட்டு மூகாம்பிகை அவருடைய குலதெய்வம், அந்த பாடசாலை வாத்தியாருடைய குலதெய்வம் மூகாம்பிகை. அதனால பாடசாலைக்கு மூகாம்பிகை சிவாகம பாடசாலைன்னு பேர் வச்சு அந்த பாடசாலைக்கு நீங்கள் வந்து ஒளிப்பதிவு எடுத்து மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு அவர் ஆசைப்பட்டார். அவர் வேண்டுகோளுக்காக நாங்கள் வந்து அம்பாள்கிட்ட பார்க்கணுமேனு வீடியோ எடுக்கிறோம். இன்னைக்கு என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, மூகாம்பிகை கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதி மண்டபத்தில் வித்யாரம்பம் எனப்படுவது தினம்தோறும் நடக்குமா இல்லை வருடத்துக்கு ஒரு முறை நடக்குமா என்று. வழக்கமா வித்யாரம்பம் எனப்படுவது ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்திற்கு பள்ளிக்கு செல்ல தயாராகவிட்டால் அந்த குழந்தையை விஜயதசமி அன்று சரஸ்வதி பூஜை அன்று அந்த குழந்தையை பெத்தவா மடியில உட்கார்ந்துட்டு தட்டுல அன்னபூர்ணியான அரிசியை போட்டு அந்த அரிசியில குழந்தை எழுத்து எழுதும், பேரு, அவ அப்பா அம்மா பேரு அப்படின்னு அவ அப்பா அம்மா குழந்தை விரலை பிடிச்சி எழுத வைப்பா. எழுதும்போது அந்த குழந்தைய வந்து வித்யாரம்பத்துக்கு தயாராகி அடுத்த படிக்கிறதுக்கான படிக்கிறதுக்கு அந்த குழந்தைய வந்து தயாராகி விட்டது என்று கடவுளிடம் நம்ம அரிசியால் எழுதி சொல்வது எனப்படுவது வித்யாரம்பம். அந்த வித்யாரம்பம் விஜயதசமி வருஷா வருஷம் வர விஜயதசமி சரஸ்வதி பூஜையான அன்னைக்கு குழந்தைகள் வித்யாரம்பம் பண்ணுவா, குழந்தைய ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்ப்பா. அந்த மாதிரி நாட்கள் விஜயதசமி எனப்படுவார்கள்.
அந்த விஜயதசமி நாள் வந்து வருடத்துக்கு ஒரு தடவை வரும், வருஷா வருஷம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம மூகாம்பிகை கஷேத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி மண்டபம்னு இருக்கு. அம்பாள் கஷேத்திரத்துக்கு இடது பக்கம் நம்ம கோயில் பிரதட்சணம் பண்ணி வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மகா சரஸ்வதி மண்டபம்னு இருக்கு. அந்த சரஸ்வதி மண்டபத்தில் நாள்தோறும் வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் அந்த வித்யாரம்பம் எனப்படும் நிகழ்ச்சி அங்கு நடைபெறுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, மூகாம்பிகை எனப்படுவல் எனப்படுபவள் கல்வித்துறை மற்றும் கலைத்துறையில் சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படுதுன்னு நான் பழைய வீடியோலேயே சொல்லியிருப்பேன். நிறைய கலைத்துறையில ஒரு நிகழ்ச்சி நிரல் நடத்துறதோ மூகாம்பிகை கோயிலில் நடத்துவாங்க. நாள்தோறும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் மூகாம்பிகை கஷேத்திரத்தை வித்யாரம்பம் என நிகழ்ச்சி நடைபெறுது. அது அந்த சரஸ்வதி மண்டபத்தில். இந்த கேரளா சைடு, கர்நாடகா சைடில் இருக்கிற குடும்பங்கள்லாம் வந்து விஜயதசமி அன்னைக்கோ இல்லை மற்ற நாள்லேயோ வந்து அம்பாளை வேண்டிண்டு, சரஸ்வதியை வேண்டிண்டு, சரஸ்வதியை கும்பிட்டுட்டு குழந்தைய உட்கார வச்சு குருக்கள் அரிசியில் எழுத சொல்லுவார் குழந்தையோட பெயர். ஸோ அப்பா அம்மா குழந்தை கையை பிடிச்சி எழுதி அன்னைக்கு வித்யாரம்பம் தொடங்குற அந்த மூகாம்பிகை கஷேத்திரத்தில் அந்த குழந்தை எப்படி வருங்கிறது அந்த குழந்தையோட மைண்டுக்கு அம்பாள் வந்து சொல்லுவாள். நானும் அங்கே தான் வித்யாரம்பம் பண்ணேன். எனக்கும் இன்னைக்கு நல்ல படிப்பு, கலைத்துறையிலையும் எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிது. ஸோ அதை நான் பயன்படுத்திட்டு ஒரு நல்ல வழிக்கு வர்றதுக்கான காரணம் அம்பாள் தான். அம்பாளுடைய செயல் இல்லாமல், தெய்வ செயல் இல்லாமல் எதுவுமே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதாவது இந்த சரஸ்வதி ம மற்ற கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மண்டபம்னு இருக்கும். லக்ஷ்மி மண்டபத்தில் நவராத்திரி பூஜை பண்ணுவாள். ஒம்பது நாள் நவராத்திரி அவ்வளோ அருமையாக பண்ணுவாள். மூகாம்பிகை கோயிலில் சரஸ்வதி மண்டபம்னு இருக்கும். எல்லா கோயில் சில கோயில்லையும் இருக்குது. அதில் ஒரு அதில் ஒரு கஷேத்திரத்தில் மூகாம்பிகை கஷேத்திரத்துலையும் சரஸ்வதி மண்டபம் இருக்குது. அந்த சரஸ்வதி மண்டபத்தில் மாதம், அதாவது நாள்தோறும் முந்நூற்றி இருபத்தைந்து நாட்களும் வித்யாரம்பம் பண்றா. அதாவது மூகாம்பிகை கோயில்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூகாம்பிகை கோயிலில் எல்லா நாளுமே நல்ல நாள் தான். அஷ்டமி, நவமி, திதி, சதுர்தசி, துவாதசி எதுவுமே பார்க்கறது இல்லவா. மூகாம்பிகை கோயிலில் எல்லா நாட்களுமே நல்ல நாட்களாகவே கருதப்படும். நம்ம மனசு திருப்தியா இருக்கா, நம்ம மனசுக்கு ஒரு செயல் செய்யணும்னு தோணுதா, அம்பாள் சக்தி வாய்ந்த அம்பாள் இருக்கும்போது அந்த அம்பாள்கிட்ட போய் நம்ம கேட்கும் போது அம்பாள் அந்த வரத்தை கொடுத்தானா அதுவே நல்ல நாள் தான் நமக்கு. நம்ம போய் அம்பாள்கிட்ட விழறோம். விழுந்தா நம்ம யார்கிட்ட அம்பாள்கிட்ட தான் போய் விழறோம். அம்பாள் தான் நமக்கு எல்லாம் செய்யணும். இப்போ நம்ம அம்பாள்கிட்ட வந்து கேட்கும்போது அம்பாள் நான் வந்து உனக்கு இந்த வரத்தை தரேன், நீ இதை வச்சுட்டு நீ பெரிய ஆளாக வரணும்னு அப்படி ஆசீர்வாதத்தை அப்படி அப்படி வழங்கி வணங்குறான். அப்படி வணங்குற நாள் வந்து அம்பாளுடைய புனிதமான நாளாக தான் இருக்கும் எல்லா நாளுமே. அஷ்டமி இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயம் தொடங்கினா இருந்தாலும் நான் வந்து அம்பாள்கிட்ட கேட்டு பண்ணாமல் எதுவுமே இருந்ததே கிடையாது. உத்தரவு கேட்டு தான் எல்லாமே நான் பண்ணுவேன். ஸோ நீங்களும் வந்து குழந்தைக்கு வித்யாரம்பம் பண்ணுறதுனா மூகாம்பிகை கோயிலை போய் பண்ணுங்க. குழந்தையோட வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்ப கஷ்டங்கள் நீங்கும், எல்லாரும் சுகம், சந்தோஷம், லாபம், சுகம், அனுகூலம்லாம் ஏற்படும்.
ஸோ எல்லாரும் மூகாம்பிகை கஷேத்திரத்துக்கு போங்க, மூகாம்பிகையை வழிபடுங்க, சரஸ்வதி மண்டபத்தை குழந்தைகள் விஹாரம் பண்ணுங்க, கோயில் க்ஷேத்திரத்தை சுற்றி வாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எந்த ஒரு க்ஷேத்திரத்துக்கு போனாலும் அந்த க்ஷேத்திரத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து அந்த க்ஷேத்திரத்துடைய வைப்ரேஷனை கொஞ்சம் நல்லா மனசில் நினச்சிட்டு கடவுளே என்னை காப்பாற்று அப்படின்னு கை கூப்பி வேண்டாம், அந்த கடவுள் வரத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கடவுளை நம்பாமல் யாரும் எந்த வேலையும் பண்ண முடியாது. ஸோ நமக்கெல்லாம் ஒரே ஒரு ஆதரவு அம்பாள் தான். அம்பாளை பிரார்த்தனை பண்ணிங்க, எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் நடக்கட்டும்னு மூகாம்பிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே வந்து நான் ஏன் சரஸ்வதி மண்டபத்தை பற்றி பேசணும்னு நிறைய பேர் கேட்பீங்க. அது என்ன காரணம்னா, நான் இப்போது வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற இடம் வந்து மூகாம்பிகை சிவாகம பாடசாலை. பாடசாலை என்பது பாடம் படிக்கும் இடம். அதாவது வேத நம்ம பிராமணாலை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை பாடசாலையில் சேர்ப்பா. அந்த பாடசாலையில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். குழந்தையெல்லாம் படித்து நல்லபடியாக வரணும். அதனால் சரஸ்வதியை பற்றி, சரஸ்வதி கல்விக்கு உகந்த தெய்வம், அந்த கல்வியை பற்றியே நாம் பேசிடுவோமே அப்படின்னு சொல்லி இந்த சரஸ்வதியோடைய தலைப்பை நாங்கள் எடுத்து சரஸ்வதி மண்டபத்தை பற்றி பேசி அந்த குழந்தைகளுக்கும் நம்ம ஒரு ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி நம்ம எடுத்துருக்கோம். ஸோ இந்த குழந்தைகளும் நல்லா இருக்கணும், பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் நல்லா இருக்கணும், அம்பாளுடைய ஆசீர்வாதம் எல்லாரும் நல்லா இருக்கணும். லோகக்ஷேமம், லோகக்ஷேமம்னா எல்லாரும் லோகமே நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் சுகம் சந்தோஷத்தோட எல்லா குடும்பங்களும் கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் அம்பாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பல வீடியோஸ்களை அறிய மூகாம்பிகா பக்தி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.